கதை சொல்லும் ஒப்புரவு கதைகள் சிங்கம் ஒன்று காட்டுப்பாதை வழியாக வேகமாக ஓடி வந்து கொண்டிருந்தது அந்த நேரம் சிங்கத்தின் எதிரே ஒரு குரங்கு வந்தது என்று அன்போடு கேட்டது

அமை எல்லா மிருகங்களையும் கொண்டு சென்றவர்கள் ஆனால் ungளையும் மேயட்ட கூடியவர்கள் منیஜர் ஹந்தான் Maulanaந்த منیஜர் ஒருவரை தனது ஆபீசிலே எல்லாம் விருந்து இந்த காட்டில் منیர் குلتே தங்கி இருக்கின்ற உடனே குரங்கு ஏறிட்ட சிங்கம் சொல்வது நிஜமா இந்த காற்றில் மனிதர் எவரேனும் தவக்கோலத்தில் வாழ்கிறாரா என்று ஆச்சரியத்துடன் கேட்டது அதன் கேட்டு திருக்கிட்டு ஏற்பாடு நீ கோிய வார்த்தைகள் எல்லாம் என் மனதில் ஆழமாக பதந்துவிட்டன இனிமேல் நான் பாவம் செய்யாமல் வாழ்வதாக முடிவு செய்து விட்டேன் உண்டு உண்டு மதிக்கிட்டு அடைந்த எனக்கு அதற்குள் அறிவுரைகள் நான் திருந்துவதற்கு வழி செய்துவிட்டன இனி நான் அந்த மானை தேடி போக மாட்டேன் இன்று முதல் இந்த உயிரினத்தையும் வேட்டையாடாமல் அசைவம் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு தாவரங்களில் உண்டு வாழ்வதாக முடிவு செய்துவிட்டேன் இப்போதே நீ கூறிய அந்த முனிவரிடம் என்னை அழைத்து செல்லும் என்று கூறியது சிங்கம் குரங்கு மகிழ்ச்சியுடன் சிங்கத்தை நோக்கியது என்று கூறியது நல்லவர்களுடன் சேர்ந்து அவர்கள் வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழ வேண்டும் இன்னும் நல்ல பல கதைகளுடன் சந்திப்போம் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க